Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். கருமுட்டை வளர என்ன சாப்பிட வேண்டும் தெரியுமா? பெண்களுக்கு தேவையான சத்துக்களை எல்லா வகை கீரை வகைகளுமே வழங்குது. அதுலேயும் குறிப்பாக கீரைகளின் ராணி முருங்கை. ஆமாங்க, முருங்கை சம்பந்தப்பட்ட அனைத்து பாகங்களுமே அற்புதமான மருத்துவ பலன்களை கொண்டவை. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை பட்டை, முருங்கை பிசி, முருங்கை வேர் அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்களை கொண்டவை. கருமுட்டையோட ஆரோக்கியம் மேம்பட, கர்ப்பப்பை பிரச்சனைகள் தீர, குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வா அமைகிறது முருங்கை பூ. ஆமாங்க, ஒரு டம்ளர் பாலுக்கு 10லிருந்து 15 முருங்கை பூக்களை சுத்தம் செய்து நன்றாக வேகும் வரை கொதிக்க வைத்து சிறிதளவு தேன் கலந்து பருகிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய கர்ப்பப்பை வலுவாகி கருமுட்டை உற்பத்தியை தூண்டும். மேலும் உயர் இரத்த அழுத்த நோயின் தீவிரத்தையும் குறைக்கும். நீரிழிவு நோயின் தன்மையும் படிப்படியாக குறைவதை நீங்க காணலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்தும் நீங்க விடுபடலாம். முக்கியமாக ஹீமோகுளோபின் அதிகரித்து இரத்த சோகை நீங்கும், நரம்புகள் பலம் பெறும். முருங்கை பூவை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு ஏற்படுது என்பதை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. கட்டாயம் முருங்கை பூவை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கையை பெறுங்க. முருங்கை பூன்னு மட்டும் இல்லைங்க, முருங்கையோட அனைத்து பாகங்களையுமே தவறாம உங்களுடைய உணவுல சேர்த்துக்கங்க. இந்த தகவல் கண்டிப்பா வந்து மிக பயனுள்ளதா இருக்கும். முடிந்த அளவு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.